யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். எனக்கு நிறைய மொழிகள் தெரியும், எனக்கு தெரிந்த மொழிகளோடையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தாலும் இந்த தமிழ் மொழி மாதிரி சிறப்பான ஒரு மொழி இல்லை அப்படின்னு சொன்னார் பாரதியார். இன்னைக்கு தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேச்சாளராக இருக்கட்டும் அல்லது எழுத்தாளராக இருக்கட்டும், பாரதியை தொடாம பேசவோ எழுதவோ முடியாது. மரபு கவிதையாக இருக்கட்டும், புது கவிதையாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், எல்லா துறையிலையும் இவர் ஒரு சித்தர் மாதிரி பாடியிருக்காரு, இவர் ஒரு ஞானி மாதிரி பாடியிருக்காரு, ஒரு சாதாரண மனிதன் மாதிரி பாடியிருக்காரு, இல்லை இவர் அரசர் மாதிரி பாடியிருக்காரு, அடடா கண்ணனை எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்காரு, சுதந்திர போராட்டத்துக்கு இவருடைய பாடல்கள் மாதிரி எழுச்சியை கொடுத்தது எதுவுமே இல்லை இப்படின்னு பாரதியாரை புகழ ஆரம்பிச்சோன்னா எந்த துறையில அவர் உச்சம் கண்டார் அப்படின்னே முடிக்க முடியாது. எல்லா துறைகள்லையுமே பாரதியாரை எடுத்து காட்டக்கூடிய அளவுக்கு அதுல ரொம்ப சிறந்து விளங்கியிருக்கார். அப்போ எல்லா துறைகள்லையும் உச்சம் கண்ட அந்த பாரதி இன்னைக்கு பாரதியா நம்ம முன்னாடி ஒளிர்கிறார். அவரை நம்ம அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறோம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு அப்படின்னா செல்லம்மா பாரதி தான். அவங்க இல்லைன்னா, அந்த மாதிரி ஒரு துணை இல்லைன்னா பாரதியார் இன்னைக்கு நம்ம முன்னாடி மிளிர முடியாது. நீ வீட்டுக்குள்ள அடங்கி இரு அப்படின்னு சொன்னப்பவும் அவங்க அடங்கி இருந்தாங்க. இல்லை, நீ என்னோட நடந்து வா, நான் உன் தோள் மேல கை போட்டு உன்னை அழைச்சிக்கிட்டு போவேன், உன் கை பிடித்து உன் கை கோர்த்து உன்னோட நான் நடந்து வருவேன் அப்படின்னு சொன்னப்பவும் எழுந்து வெளியே வந்தாங்க. இன்னைக்கு நமக்கு சாப்பாடு இல்லை, இருந்த தானியங்களை நான் பறவைகளுக்கு போடுறேன் அப்படின்னு சொன்னப்பவும் தலையாட்டினாங்க. இன்னைக்கு சுதந்திர போராட்டத்துக்கு நான் இந்த வேலைக்காக போறேன் அப்படின்னு சொன்னாலும் போயிட்டு வான்னு சொன்னாங்க. அப்போ ஏழ்மையா இருக்கட்டும், வறுமையா இருக்கட்டும், மகிழ்ச்சியா இருக்கட்டும், எல்லா சூழல்களையும் அந்த சூழலை அப்படியே பாரதியாரோட சேர்த்து ஏற்றுக்கொண்டாங்க. அப்பேற்பட்ட செல்லம்மா பாரதி நம்ம சிறப்பாக கொண்டாடுறோம். அவருடைய பிறந்தநாள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பள்ளிகள், கல்லூரிகள், இன்னும் நிறைய பொது இடங்கள்ல சின்ன சின்ன அமைப்புகள், பெரிய பெரிய நிறுவனங்கள், இப்படி எல்லாரும் பாரதியாரை கொண்டாடுறோம், சிறப்பிக்கிறோம், அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடுறோம். ஆனா இப்பேற்பட்ட பாரதிக்கு அப்பேற்பட்ட துணையா இருந்த செல்லம்மா பாரதியை நம்ம கொண்டாடுறதே இல்லை. அந்த செல்லம்மா பாரதிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதாவது ஜனவரி 3ஆம் தேதி பிறந்த நாள். இந்த குறிப்பு பாரதியார் தன்னுடைய கைப்பட எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியாருடைய தலைமுறையில் வந்த நிரஞ்சன் பாரதி, அவர் ஒரு பாடலாசிரியராய் போயிருக்காரு,
வணக்கம், நான் நிரஞ்சன் பாரதி, மகாகவி பாரதியாரின் எள்ளுப்பேரன், கவிஞன், திரைப்பட பாடலாசிரியர்.
அவர் குறிப்பிட்டிருக்கார். அவங்க வீட்டு பீரோவில் பாரதியார் கைப்பட எழுதி வச்ச ஒரு குறிப்புல 1890ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் நாள் செல்லம்மா பாரதிக்கு பிறந்த நாள் அப்படிங்கிற செய்தி காணப்படுது. அதனால எந்த அளவுக்கு நம்ம பாரதியாரை போற்றுகிறோமோ அதை விட ஒரு படி மேலே இந்த பாரதியார் இப்படி இருப்பதற்கு காரணமாக இருந்து செல்லம்மா பாரதியும் நம்ம போற்றணும், அவங்களையும் நம்ம வாழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் இந்த பதிவு வெளியிடப்படுகிறது. இன்று அதாவது ஜனவரி 3ஆம் தேதி செல்லம்மா பாரதியோட பிறந்த நாள். அவர்களும் அவரது சிறப்பும் எப்பொழுதும் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு வாழ்த்துவோம். அவர் தியாகம் பண்ணதுனால தான் இன்னைக்கு பாரதியார் நமக்கு நிறைய கருத்துக்களை கொடுத்துட்டு போயிருக்கார். அதனால அந்த தியாகத்தையும் நம்ம மறக்கக்கூடாது. எனவே இந்த பதிவை எல்லாருக்கும் பகிர்ந்து செல்லம்மா பாரதியை நினைவு கூறுங்க, அவங்கள வாழ்த்துங்க. அவங்கள வாழ்த்துறதுக்கு நமக்கு வயசு இல்லைன்னா கூட அவங்கள வந்து நினைச்சு பார்க்கறதுக்கு அவங்க ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்க. அந்த சின்ன தகுதியை நம்ம வர வச்சுக்கணும். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எப்படி பாரதியார் வாழணுமோ அதற்கு ஈடாக செல்லம்மா பாரதியும் வாழணும். வாழ்க வளமுடன்.